அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, ஷைத்தானின் தீண்டுதலிலிருந்து பாதுகாக்கப்பட்ட மரியம் ஈசா அலை அவர்கள். ஆதாமின் மக்களின் புதிதாக பிறக்கும் குழந்தை எதுவாயினும் அது பிறக்கும் போதே சைத்தான் அதை தீண்டுகிறான். ஷைத்தானின் தீண்டுதலால் அக்குழந்தை கூக்குரல் எழுப்பும். மரியமையும் அவருடைய மகனையும் தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துவிட்டு பிறகு விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்தும் இருவருக்கும் இவரது பிள்ளைக்கும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்றும் மரியமுடைய தாய் செய்த பிரார்த்தனையை கூறும். அத்தியாயம் மூணு வசனம் முப்பத்தி ஆறில் இந்த வசனத்தை அல்லாஹ் ஓ இவ்வசனத்தை ஓதுவார்கள். அந்த அதான் சைத்தான் ஒவ்வொரு குழ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா சைத்தானுடைய தீண்டுதல் கண்டிப்பாக இருக்கும். அந்த சைத்தானுடைய தீண்டுதனால தான் பிள்ளை பிறந்த உடனேயே வீர்னு ஒரு சத்தம் வந்து இருக்கும். ஏன்னா சைத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மக்களையும் நான் கெடுப்பேன்னு தானே சைத்தான் வந்து அல்லாஹ் கிட்ட சபதம் போட்டு வந்திருக்கான். அதனால் அந்த குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷமே சைத்தான் தீண்டுனதுனால தான் அந்த குழந்தை அழுவான்னா மரியம் மரியமுடைய மகன் வந்து ஈசா நபியை அந்த சைத்தான் தீண்டவே அல்லாஹ் நாடலை. அப்படிங்கிறப்ப அந்த சைத்தானுடைய தீண்டுதல் இல்லாமல் பிறந்த குழந்தைங்கிறதுனால அல்லாஹ் அந்த இறை தூதருக்கு மிக சைத்தான் தீண்டாத ஒரு குழந்தைன்னு மகத்துவம் மிக்க இந்த பாக்கியத்தை அல்லாஹ் மரியமுக்கும் ஈசா நபிக்கும் அல்லாஹ் ரெண்டு பேரையுமே சைத்தான் தீண்டல அப்படிங்கிறப்ப அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த விச வசனத்தினுடைய விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.